கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி ஐந்து. மனுஷருக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். ஆமென். இங்கே நம்ம சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். யோனாவோட கதை நமக்கு எல்லாருக்குமே யோனாவோட கதை தெரியும். ஏசப்பா வந்து அவருடைய இரக்கம் இரக்க குணத்தை வந்து இங்கே நிறைய இடங்கள்ல காமிப்பாங்க. யோனா பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு வந்து டைரெக்டாகவே ஏசப்பாவோட வார்த்தை வரும். நினிவேக்கு போயிட்டு அங்கே வந்து அவருடைய வார்த்தைகளை வந்து பிரசங்கம் பண்ணும்படியாக. ஆனால் இவர் என்ன பண்ணுவார், அந்த ஏரியாவுக்கு, அதாவது இவர் இவர் இருக்க ஏரியாவிலேருந்து வடக்கு வடக்கு பக்கம் வந்து நினைவாக இருக்கும். ஆனால் அவர் வந்து ஜஸ்ட் ஆப்போசிட்டான மேற்கு பகுதிக்கு போயிட்டு அங்கே தர்ஷீஷ் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடல் வழியாக வந்து பிரயாணம் பண்ணும்படியாக அவர் வந்து பிளான் பண்ணுறாரு. ஒரு கப்பலில் ஏறுறாரு. அந்த கப்பல் வந்து மூவ் ஆகிட்டு நடுக்கடலுக்கு போகும்போது சமுத்திரத்தின் மேலே வந்து ஒரு பெரும் காற்றை வந்து ஏசப்பா வந்து வர பண்ணுறாங்க. அந்த காற்று வந்து கப்பலையே உடைத்து போடும்படியாகவும் அந்த கப்பலுக்குள்ளே இருக்க எல்லாரும் வந்து இறந்து போகும்படியாகவும் அது அவ்வளோ விகாரசாக இருக்குது. அப்போ வந்து எல்லாரும் அவங்க அவங்களுடைய கடவுளை நோக்கி கும்பிடுறாங்க. இங்கே வந்து நம்ம யோனா வந்து கப்பலோட அடித்தட்டு அடி அடியில் போயிட்டு தூங்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து மாலுமி போயிட்டு அவரை எழுப்புறாங்க. மாலுமி அப்படின்னா அந்த கப்பலை ஓட்டுறவங்களா இருக்கலாம், மைபி கேப்டன் கூட சொல்லுவாங்க. அவர் போயிட்டு யோனாவை வந்து எழுப்புறாங்க. இங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் எழுந்திரிச்சு உங்களுடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த கப்பலுக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் வந்து இது யாருனால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சீட்டு போட்டு பார்க்கும்படியாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அதில் யோனாவோட பேர் வருது. அப்புறமா யோனாவை கூப்பிட்டு அவங்க எல்லாரும் விசாரிக்கிறாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, நீங்கள் இதனால் என்ன என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு எபிரேயன், நான் வந்து கர்த்தருடைய ஆலயத்துலேருந்து வரேன், நான் அவருக்கு பயபக்தி உள்ளவன், அவருடைய வார்த்தைகளுக்கு எதிராக நான் ஓடி போயிட்டுருக்கேன் அதை செய்யாமல் அப்படின்னு சொல்கிறாரு. அது இப்போ இந்த கப்பலில் இருக்கவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவரால் தான் இந்த கப்பலில் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு முன்னா அதுக்கு முன்னமே யோனா அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னமே என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாருமே கேட்குறாங்க, இப்போ நான் என்ன பண்ணணும், இந்த கடல் வந்து அமைதியாகணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யோனாவே சொல்கிறாரு, என்னை தூக்கி சமுத்திரத்தில் போட்டுருங்க, ஸோ அப்போ வந்து கடலோட கொந்தளிப்புலாம் வந்து நின்றுரும், உங்களுடைய உயிர் எல்லாமே வந்து காப்பாற்றப்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மித்தவங்க எல்லாருமே கர்த்தர்கிட்ட ஏசப்பா கிட்ட வந்து வேண்டுறாங்க, கர்த்தாவே இவருடைய ரத்த பழிக்கு நாங்கள் ஆளாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோனாவை வந்து கடலுக்குள்ளே போட்டுறாங்க. அப்புறம் நமக்கு தெரியும், கடலுக்குள்ளே ஒரு பெரிய மீனோட வயிற்றுக்குள்ளே யோனான் போயிடுவார். ஏசப்பா அவங்கள காப்பாற்றுவாங்க. மூணு நாள் வந்து மீன் கூட மீனோட வயிற்றுக்குள்ளே இருப்பார். அப்புறமா அங்கே போயிட்டு நம்ம அவர் பண்ண எல்லா பிரச்சனையும் தப்பையும் அவர் யோசிச்சு கர்த்தர் தம்மை வந்து இந்த வேலையிலையும் காத்தாரே அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாரு. அங்கே ஒப்பு கொடுக்குறாரு, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து உங்களுடைய வேலைகளை நான் வந்து நினிவேல செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏசப்பா வந்து அந்த மீன் வாயிலிருந்து ஒரு கரையோரமாக வந்து யோனாவை வந்து ரிலீஸ் பண்ணும்படியாக செய்கிறாங்க. இந்த இடத்துல திருப்பியும் வந்து நம்ம யோனா வந்து ஏசப்பாவோட வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறாரு. ஸோ இப்பயுமே கூட அவருடைய வழியை பாருங்கள். இவர் ஒரு வேளை தர்ஷிஷ் தர் தர்ஷிஷ்க்கு போயிருந்தாருன்னா அங்கே இறந்துருக்கலாம். இல்லை அந்த கடலில் வந்து இன்னுமே அவருடைய ஞானம் இல்லாதபடி இருந்திருந்தாருன்னா அங்கேயும் கூட அந்த கப்பலில் இருந்த அத்தனை பேருமே இறந்துருக்கலாம். ஆனால் இங்கே அவருடைய சடனாக ஒரு ஒரு விழிப்புணர்வு அவருக்கு வந்துச்சு. இதே மாதிரி விழிப்புணர்வு எல்லாருக்குமே கர்த்தரை நோக்கி நம்ம வந்து பார்க்கணும். அதே ஒரு ஞானத்தை வந்து கர்த்தர்கிட்ட கேட்கணும். இங்கே கூட ஒன்று ராஜாக்கள் பதினொன்று முப்பத்தி எட்டில், நான் உனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு நீ என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிற செய்கிறது உண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான ஒரு வீட்டை கட்டி இஸ்ரவேலை உனக்கு தருவேன். ஆமென். இந்த இடத்துல ஏசப்பா வந்து என்ன சொல்கிறாங்க, உன்னோட கண்ணுக்கு செம்மையான வழிகளில் நீ போகாதப்பா, நான் உனக்கு எல்லா கற்பனைகளையும் எல்லா செம்மையான வழிகளையும் நான் செய்கிறேன், நீ அதன்படி ஃபாலோ பண்ணால் தாவீதுக்கு கட்டின் தாவீதுக்கு நான் சொன்ன வார்த்தைகளையும் தாவீதுக்கு நான் கட்டின வீட்டையும் தாவீதுக்கு நான் நான் அரேஞ்ச் பண்ண இஸ்ரவேல் ஜனங்கள மாதிரியும் உங்களுக்கும் நான் செய்கிறேன்.